நாட்டின் மொத்த உள்மாநில உற்பத்தியில் 16% என்ற இமாலய வளர்ச்சியுடன் முதலிடத்தில் அரியணை போட்டு அமர்ந்துள்ளது தமிழ்நாடு. இதை சொன்னது தனிப்பட்ட அமைப்போ அரசியல் கட்சியோ தமிழ்நாடு அரசோ அல்ல. மத்திய நிர்வாக குழுவால் நிர்வகிக்கப்படும் ரிசர்வ் வங்கி வெளியிட்ட தகவல்தான் இது. இந்த வளர்ச்சியும் பெருமையும் ஒரு நாளில் உருவாகிவிடவில்லை. பல கோடி முதலீடுகளை ஈர்த்து தொழில்துறையை மேம்படுத்துதல், வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல், வேளாண்மைக்கும் விவசாயிகளுக்கும் முக்கியத்துவம் அளித்தல், மக்களை பொருளாதாரத்தில் உயர்த்தும் திட்டங்களை வகுத்தல், உட்கட்டமைப்புகளை மேம்படுத்துதல் என ஓர் அழகான வீட்டை உருவாக்குவது போல் பார்த்து பார்த்து தமிழ்நாட்டை கட்டி எழுப்பியுள்ளது நம் திராவிட மாடல் அரசு. ஒன்றிய அரசின் ஆதரவோ நிதி பங்களிப்போ இல்லாமல் அடைந்திட்ட இந்த உச்சம் முதலமைச்சர் mk stalin அவர்களது தொலைநோக்கு பார்வைக்கும் நிர்வாக திறனுக்கும் கிடைத்திட்ட அங்கீகாரம். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு என்ற வள்ளுவரின் வரிகளுக்கேற்ப இன்று இந்தியாவிலேயே வேகமாக வளரும் மாநிலமாக உருவெடுத்துள்ளது தமிழ்நாடு. $1 டிரில்லியன் பொருளாதாரம் என்ற இலக்கை நோக்கிய பயணத்தில் தீர்க்கமான திட்டங்களாலும் அவற்றை விரைந்து செயல்படுத்தியது மூலமாகவும் 16% GSDP வளர்ச்சி என்ற சாதனையை நிகழ்த்தி காட்டியுள்ளார் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி stalin.